கடந்த வாரங்களாகவே இணையதளத்தில் மிகவும் பரபரப்பாக பேசப்பட்டு வந்துட்டு இருக்க விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அது நம்மளுடைய suchithra நடிகர் நடிகைகளுடைய நிர்வாண புகைப்படத்தையும் மேலும் அவர்களுடைய படுக்கையறை காட்சிகளையும் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல வெளியிட்டு வந்து கொண்டிருக்கிறார். இதுதான் வந்துட்டு கடந்த வாரத்துல மிகப்பெரிய செய்தியா வந்துட்டு தமிழ்நாட்டுல பரவி வந்துட்டு இருக்க விஷயம். இது குறித்து நடிகை நடிகைகள் ரொம்பவே பயந்து வந்துட்டு இருக்காங்க. மேலும் ஒவ்வொரு நாள் என்னுடைய வீடியோ படம் வருமா, மத்தவங்களோட வீடியோ படம் வருமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பல நடிகை நடிகைகள் இப்போ வரைக்கும் பயந்து வந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. அந்த அளவுக்கு சுசித்ராவோட ட்விட்டர் பக்கம் தற்போது நேஷனல் மீடியாவையே தன் பக்கம் ஈர்த்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம suchithra மேலும் மேலும் பல நடிகைகளுடைய பல நடிகர்களுடைய சம்பந்தப்பட்ட அந்தரங்க வீடியோவை நான் அப்லோட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி வந்துட்டு இருக்காங்க. இது குறித்து suchithra கிட்ட கேட்டப்ப என்னுடைய ட்விட்டர் அக்கௌண்ட்டை ஒருத்தங்க ஹேக் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. மேலும் அந்த ஹேக் தற்போது பலதரப்பட்ட செயல்களில் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. இது உடனடியாக தடுத்து நிறுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது குறித்து கிரைம் டிபார்ட்மெண்ட்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்மளுடைய suchithra. ஆனா தற்போது சமூக வலைதளத்துல மிகவும் பரவலாக பரவி வந்துட்டு இருக்க செய்தி என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, suchithra தன்னுடைய ட்விட்டர் அக்கௌண்ட்ல, சாரிங்க suchithra இல்ல, சுசித்ராவோட ஆக்ட் செஞ்சவங்களோ அப்படி இல்லையோ இல்ல சுசித்ராவோட அக்கௌண்ட்ல அவங்களோட கடைசி ட்வீட் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, சில நம்பர்ஸை வந்துட்டு அவங்க அப்லோட் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்ல, இந்த நம்பர்ல இருந்து வந்துட்டு எனக்கு கொலை மிரட்டல்கள் வந்துட்டு கடந்த 2 வாரமா வந்துட்டு இருக்கு. இந்த நம்பர் வந்துட்டு எல்லாமே பல்கோரியால தற்போது யாருக்கு ஷூட்டிங் நடந்துட்டு இருக்குதுன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க அந்த ட்விட்டர்ல. ஸோ அந்த மாதிரி பல்கோரியாவில் ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கிறது எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம தலையோட தலை 57 படத்தை தாங்க. அதாவது விவேகம் படத்தோட ஷூட்டிங் தான் பல்கோரியா நடந்துட்டு இருக்கு அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே ரொம்ப நல்லா தெரியும். அப்படி இருக்க suchithra அஜித்தை தான் சொல்லிட்டு இருக்காங்களா, அஜித் தான் வந்துட்டு சுசித்ராவுக்கு கொலை மிரட்டல் விட்டாரா அப்படின்னு பல பேர் வந்துட்டு சமூக வலைதள அப்டேட் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. சில பேர் கேள்வி கேட்டும் வந்துட்டு இருக்காங்க. ஆனா உண்மை கொஞ்சம் கூட அது கிடையாதுங்க. ஆல்ரெடி வந்துட்டு சுசித்ராவோட ட்விட்டர் அக்கௌண்ட் ஹேக் செய்யப்பட்டதை தொடர்ந்து அஜித் சாரோட புகழையும் அஜித் சாரோட நட்பரையும் கெடுப்பதற்காக சில பேர் இப்படி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுவரை சின்ன சின்ன ஆக்டர்ஸோட நிர்வாண புகைப்படத்தை வெளியிட்டு இருந்தாலும் அதை குறித்து கூட வந்துட்டு மக்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஹேக்கர்ஸ் வெளியிட்டாலும் அது உண்மையான புகைப்படமா அப்படின்னு கேள்வி எழுப்பி வந்துட்டு இருக்காங்க. ஆனா அஜித் சார் வந்து கொலை மிரட்டல் விட்டார்னு சொன்னதை எந்த ஒரு ரசிகர்களாலும் தாங்கிக்கவே முடியலங்க. மேலும் இது போன்ற செயல்களில் வந்து போலியாக செயல்படுபவர்கள் மீது அஜித் ரசிகர்கள் மிகுந்த கோபமாக இருந்து வந்துட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயம் ரொம்பவே குறிப்பிட வேண்டிய விஷயம். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எதுவும் இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.